ஆண்டவர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சில நேரம் நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்கு, அது ஒன்று நினச்சா இது ஒன்று நடக்கு. ஏன்னா நம்முடைய எண்ணங்களும் திட்டங்களும் பார்த்திங்கன்னா பல நேரங்களில் நம்முடைய சுயத்தையோ நம்முடைய திறமையோ அல்லது நம்முடைய சுற்றுப்புறத்தையோ சார்ந்ததாக தான் இருக்குது. இந்த அனுதின கன்மலை தெரிவித்த கேட்ட அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, திட்டம் போடுறது நம்ம இல்லை, ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும், அவர்கிட்ட கேட்கணும். ஏன்னா அவர் ஏற்கனவே நம்மை குறித்த ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அதுதான் பரலோகத்தில் செய்வது போடு செய்வது போல பூமியில செய்யப்படுவதாக அப்படின்னு ஒரு ஜெபத்தை கற்றுக் கொடுத்தார். அதனால் நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும், நன்மை நடக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் அவர் திட்டம் வைத்திருக்கிற அந்த காரியத்துக்கு நம்மை அர்ப்பணிக்கிறோம். உங்கள் சித்தம் நடக்கட்டும், நீங்கள் என்னை குறித்து என் குடும்பத்தை குறித்து என்ன திட்டம் பண்ணி வச்சிருக்கிறீங்களோ அது நடப்பதாக என்று சொல்லி நாம் ஒப்பு கொடுத்தா அதை என்ன செய்வார் தேவன் நிச்சயமாக நடத்துவார். ரெண்டு சாமுவேல் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இவ்விதமாக சொல்லப்பட்டிருக்கிறது.
என்னுடைய வீடு தேவனிடத்தில் இப்படி இராதோ? சகலமும் திட்டம் பண்ணப்பட்டிருக்கிற நிச்சயமான நித்திய உடன்படிக்கையை என்னுடன் அவர் செய்திருக்கிறார். ஆதலால் என்னுடைய எல்லா ரட்சிப்பும் எல்லா வாஞ்சையும் வளர்ந்தோங்க செய்யாரோ?
தாவீதுக்கு ஒரு சரியான ஒரு வெளிப்பாடு இருக்கு பாருங்க. சகலவற்றையும் திட்டம் பண்ணினா என்னை எப்படி நடத்தணும் அப்படிங்கிற அவர் திட்டம் பண்ணி வச்சிருக்கார். எதை வச்சு சொல்கிறான்? தேவன் தன்னை நடத்தி வந்த பாதைகள்லாம் நினைத்து வச்சிருக்கிறார். அதை புதிய ஆண்டை குறித்து டெய்லி நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்வதற்கு காரணம் அதுதான். நீங்களும் நானும் நினச்சி என்ன செய்ய போகிறோம், ஒன்றும் நடக்காது. ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துருங்க. தாவீது ஆரம்பத்திலேருந்தே குடும்பத்தார் வெறுக்கப்பட்டு ஆடு மேய்க்க போனான். அப்போவே கர்த்தரை துதித்தான். ஆனால் அவனை குறித்து ஒரு தேவ திட்டம் இருந்துச்சு. ஏன்னா அத்தனை அவனுக்கு மூத்த மூணு அண்ணமாக இருக்கும்போது தாவீதை அந்த யுத்த களத்துக்கு அனுப்புவதற்கு காரணம் என்ன அப்படின்னா யோசனை பண்ணி பார்த்தான். அதான் சொன்னான், நான் வந்ததுக்கு முகாந்திரம் இல்லையோ, ஏன்னா இது தேவ திட்டம். அப்போ அந்த திட்டம் வந்தபோது கர்த்தர் அவனை படிப்படியாக உயர்த்தி தேசத்துக்கு ராஜாவாய் மாற்றினார். பார்த்தீங்களா? அப்போ அவருக்கு அவனை குறித்த ஒரு திட்டத்தை கர்த்தர் நினைச்சிருக்கிறார், வைத்திருக்கிறார். உங்க நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, ஏற்றத்தாழ்வுகள் வரலாம், வியாதி வரலாம், பண நெருக்கடி வரலாம், மற்றவர்கள் நம்மை அவமானப்படுத்தலாம், நம்மை குறித்து குற்றம் சாட்டலாம், பொய்யான காரியங்களை சொல்லலாம், நம்மை நேசித்தவர்கள் பகைக்கலாம், பகைத்தவர்கள் நேசிக்கலாம், நம்ம உயர்ந்திருக்கலாம், இல்லை உயர்விலிருந்து கீழே வந்து எந்த நிலைமை இருந்தாலும் சரி, அவரை மட்டும் பிடிச்சுக்கிடணும். தாவீது எந்த பாருங்க, நீங்கள் வேதம் முழுவதும் வாசித்தீங்கன்னா இயேசுநாதரை மட்டும் அவன் விடவே இல்லை. ஆமாம், எனக்கு என்ன அடி வேணாலும் கொடுங்க, உம்முடைய பரிசுத்த ஆவியை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவன் டெய்லி சொல்லிட்டு, நீதிமான் என்னை குட்டி எனக்கு போதனை பண்ணட்டுங்க. எதுக்கு? நான் உம்மோடு தான் இருக்கணும், நீர் என்னோடு தான் இருக்கணும். ஏன்னா உம்முடைய உம்முடைய திட்டம் தான் என் வாழ்க்கையில் நடக்கும். இப்போ நமக்கு அந்த தரிசனம், நம்மை குறித்த ஒரு திட்டம் இருக்குது. இந்த மோசேயை பற்றியெல்லாம் முதல்ல என்ன செய்தான், அவன் போய் நான் தான் ரட்சகர் நினச்சி போனான். கிடையாது. அவனை குறித்து தேவன் வேற ஒரு திட்டம் வச்சிருக்கிறார். அவன் நினைத்த நேரம் இல்லை, அவன் எதிர்பாராத நேரத்தில் அவரே போய் சந்தித்து கூப்பிட்டு வா ராஜா அப்படின்னு சொல்லி போய் அப்புறம் அவனை எல்லாருடைய கண்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்தின அல்லவா. அவங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஆண்டில் எந்த ஆண்டும் அவர் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும், நல்ல திட்டம் போட்டு வச்சிருக்கிறாரு. அதனால் அவர் கையில் இருந்துக்கிடுங்க. தாவீதை போல என்ன செய்யணும், இயேசுநாதர் கையில் இருக்கும், அவர் அதை விட்டு போயிடக்கூடாது. அவர்கிட்ட இருந்துக்கிட்டோம் அப்படின்னா பேதுரு, பவுலு, அப்போஸ்தலர்லாம் பாருங்க, அவர் ஒரு திட்டம் போட்டு கரெக்டாக நிறைவேற்றினார். உங்களுடைய வாழ்க்கையிலும் இந்த வருஷம் திட்டம் போட்டதை நிறைவேற்றியிருக்கிறார். இனி இருபத்தி ஆறுலையும் நம்மை குறித்த திட்டத்தை கண்டிப்பாக கர்த்தர் நிறைவேற்றி உயர்த்துவார். God bless you.